இவிக்காடுன்னு சொல்கிற kovakkai thoren Kerala ஸ்டைலில் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். 3/4 கிலோ கோவக்காய், தேங்காய் எண்ணெய் ஒரு 75 ml, கடுகு, ஃபுட்டுக்குன்னு தேங்காய் தான் கேட்டு வாங்கிக்கணும். சமையல் பண்ணுறதுக்கும் தேங்காய் நம்ம வந்து கேட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். இங்கே கேரளாவில் சுத்தமான எண்ணெய் தான் தேங்காய் எண்ணெய் கிடைக்கும் சமையல் பண்ணுறதுக்குன்னு. கடுகு பொரிஞ்சோன்னா கோவக்காய் சேர்த்துடலாம். கோவக்காயை நீல வாக்கில் கட் பண்ணாமல் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணால் நல்லா ஈஸியாக வதங்கும். இப்போது கோவக்காய் சேர்த்துடலாம். இது சாப்பிடுறது சமையல் பண்ணும்போதே கொஞ்சம் வந்து பச்சையாக சாப்பிட்றக்காட்டி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் சிம்மில் போட்டுடணும். அப்படியே சிம்லேயே வேகும். ரொம்ப வதக்க வேண்டாம், அப்படி நம்ம வதக்கக்கூடாது. அதனால தான் லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சோடனே கோவக்காய் அள்ளி போட்டு கொஞ்சம் நேரத்தில் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். kovakkai thoran செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 7 பல் பூண்டு, பச்சை மிளகாய் வந்து ஒரு முக்கால் சைஸ் அளவுக்கு பச்சை மிளகாய், ஒரு பெரிய பச்சை மிளகாயில் முக்கால் அளவுக்கு, சீரகம் இந்த அளவுக்கு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போதும். இதை கொரகரப்பாக மிக்சியில் வந்து தண்ணி சேர்க்காம வந்து நுணிக்கலாம். கோவையில் சத்துக்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இரும்பு சத்து, நார்ச்சத்து, antioxidant, calcium, vitamin B1, B2 போன்ற சத்துக்கள் உள்ளன. அதே மாதிரி இது ஒரு இயற்கை இன்சுலின் சொல்லலாம். அந்த அளவுக்கு சர்க்கரை நோய்களுக்கு அருமையான அருமருந்து இந்த கோவக்காய் சொல்லலாம். இந்த கோவக்காய் அடிக்கடி சாப்பிடும்போது ரத்த சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ண தன்மையுடையது. இந்த கோவக்காய் சாப்பிட்றதுனால இதயம் மற்றும் நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சிறுநீரக கற்கள் உள்ள பிரச்சனை உள்ளவங்க இந்த கோவக்காய் தொடர்ந்து சாப்பிடும்போது அதை கட்டுப்படுத்தும் தன்மையுடையது இந்த கோவக்காய். இதய நோயாளிகளின் அபாயத்தை குறைக்கும் இந்த கோவக்காய். உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்க இந்த கோவக்காய் தொடர்ந்து சாப்பிடலாம். இதற்கு ஃபைபர் கண்டென்ட் தேவையற்ற கழிவுகளை நீக்கி உடல் எடையை குறைக்கும் தன்மையுடையது. கெட்ட கொழுப்புகளை நீக்கும் தன்மையுடையது கோவக்காய். கோவக்காயில் வந்து